ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் கண்டிப்பாக குழந்தைங்கள விளையாட வைங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோட. அது குழந்தைங்களுடைய மைண்டுக்கும் ஃபிசிக்கலுக்கும் ரொம்பவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குழந்தைங்களோட கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உடச்சிட்டிங்க அவ்வளோ பெரிய பலூனை. இதுக்கு தான் உங்களுக்கு வாங்கியே கொடுக்கறதில்ல. முஜி அதை வச்சிருமா, இனிமேல் அதை விளையாட முடியாது. வச்சுடு. வாங்கிட்டு வந்து முழுசாக ஒரு நாள் கூட ஆகலை. இப்படி வீண் பண்ணி வச்சுருக்கீங்களே. உங்களுக்கெல்லாம் எப்படி பெரிய பெரிய பொம்மை வாங்கி கொடுக்கறது? சரி, அந்த பால் வச்சு விளையாடுங்க எந்திரி. ஆ பார்த்தியா, அப்படியே அதுதான் பெரியவங்க சொல் பேச்சு கேட்கணும். இந்த பால் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அதை உடைக்க பார்க்குறீங்களாடா? புஜ்ஜி எடுத்துருவாம்மா போம்மா, பால் பாரு அங்கே போயிடுச்சு.
இங்க பாரு, பெரிய ஒட்டையா போட்டோம்.
அவ்வளோதான், உங்கள் வேலை முடிஞ்சுது. ஆ, நல்லா இருக்கிறத வீண் பண்ணி வச்சிட்டிங்க.
நீங்க பாரு,
நீங்கள் இல்லை போகிற கீழே.
ஐயோ, டான்ஸ் சூப்பராக ஆடுறாங்களே குட்டீஸ்.
என்ன பாரு.
வா, விஜய் மாதிரி ஆடுறே செல்லம். வா, நீ விஜய் ரசிக்கிறா? வா செல்லம், சொல்லிடி செல்ல பொண்ணே.
என்ன பாரு. என்ன பாரு.
சூப்பர் ஸ்டெப்பு. வா செல்லம், சூப்பராக ஆடுறியடி செல்லம். அண்ணா கூட ஆடு செல்லம். ரெண்டு பேரும் ஸ்டெப் போடுங்க, மாஸ் காட்டுங்க. அடியோப்பா, அண்ணன் டான்ஸ் சூப்பராக ஆடுறான் பாரு. அடோ ஐயோ, இந்த குட்டி இன்னும் மாஸ் காட்டுது. அதான் பாட்டு பாடுங்க செல்லம். என்ன பாட்டு?
தளபதி விஜய்.
ம், பாட்டு போடுறதா?
பாட்டு போடு.
என்ன பாட்டு வேணும் செல்லத்துக்கு? ஆ ஆ,
விஜய் பாட்டு. விஜய் பாட்டு.
விஜய் பாட்டு. ஆ,
பாட்டா போட.
நீ சொல்லு, நான் போடுறேன் செல்லம்.
நானும் போறேன் கொடு.
ம், இருமா இருமா, என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
நானும் போடுறேன்.